Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு கண்டிப்பா நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ அனைவருமே நம்ம இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனி ஆதரவு தரப்போகக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 2 கூடிய செவ்வாயும் 11 கூடிய சூரியனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி குரு பார்வை பெறுகிறது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினத்துல வந்து உங்களுக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் உங்களுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாளுங்க இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக நீங்கள் வியாபார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொள்ள உகந்த ஒரு நாள். அதுக்காக நிறைய பிளான் பண்ணணுங்க, முயற்சிகள் மேற்கொள்ளணும். நீங்கள் வியாபாரத்துல சில மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது உங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் அள்ளித்தருங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, முதல்ல பிளான் பண்ணுங்க, அதுக்கப்புறமா அதை எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நாளாக அமைங்க. பண வரவுகள் தாராளமாக வந்து சேர்றதுனால உங்களுக்கு பொருளாதாரம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எவ்வளவோ முயற்சி செய்தும் நீங்க வசூலே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சலிச்சு போய் விட்டு போன சில பழைய பாக்கிகள் இன்னைக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்டிங்கான பண வரவுகளும் கைக்கு கிடைக்கும். அதனால உங்களுடைய கடன்களையும் நீங்கள் அடைக்க முடியுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் வலுப்பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் நீங்கள் பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வண்டி வாகனங்கள் வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரி யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாகனங்களை மாற்றுவதற்கு உங்க பொருளாதார நிலை அனுமதித்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்பொழுது அலுவலக பணிகளிலும் நல்ல ஒரு உறுதியான சூழ்நிலை ஏற்படுதுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இருக்கிறது, மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உங்களது அலுவலக பணிகளில் உத்தியோகத்தில் கிடைக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. குடும்பத்திலும் சந்தோஷம் பெறுங்க. அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
கவர்மெண்ட் வழியில அரசு தொடர்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் நீங்கள் அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகளும் காத்திருக்குங்க. சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய விஷயங்கள் தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். பணம் வரக்கூடிய எந்த வேலையில நீங்க வந்து சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்கன்னா, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் உங்க எதிர்காலத்திற்கு கிடைக்குங்க. நீங்கள் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வெளியில போகலாம், அவுட்டிங் போகலாம். அதன் மூலமாக முழு ஆனந்தம் மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நெருக்கமான சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு நீங்க போறது மூலமாக உங்களது பொருளாதார நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அதை தவிர்த்து விட நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது வார்த்தைகளில் கவனம் வேணுங்க. ஏன்னா உங்க வீட்டு தாத்தா அல்லது பாட்டி போன்ற பெரிய மூத்த குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகளை வந்து உங்க வார்த்தைகள் காயப்படுத்தலாம். அதனால நாவை கட்டுப்படுத்துங்கள். ஏதாவது உளறி கொட்டுறதை விட நீங்க அமைதியாக இருக்கிறது பெட்டரான ஆப்ஷனுங்க. ஸோ யாரையுமே வந்து குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு யார்ட்டையுமே வந்து நீங்க ரொம்ப கடுமையாக பேசக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. பொறுப்பாக எல்லா வகையிலும் நீங்கள் இருந்து செயல்பாடுகளை சிறப்பாக பொறுப்பாக செய்து முடிக்கிறது மூலமாக வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக மாறும். அது உங்களுக்கு தெரியும். அது செயல்களை மட்டும் பொருந்தாதுங்க, வார்த்தைகளிலும் பொருந்தும். எனவே பொறுப்பாக பேசணுங்க. அதுவும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அர்த்தமுள்ளதாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்க காதலரோட அப்படியே ஜாலியாக அவுட்டிங் போகலாங்க. ஆனால் அப்படி போகும்போது நீங்க பிரச்சனைக்குரிய சில வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடாதுங்க. சில சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளுக்காக ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை நீங்க பேசாதீங்க. உங்க காதலர் கூட இன்னைக்கு நீங்க வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இனிமையாக நீங்கள் வந்து சமாளிக்க முடியும். இல்லைன்னா உங்க பார்ட்னரை வந்து உங்க காதலரை வந்து கையாளுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வார்த்தைகள்ல கவனம் தேவை. உங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுக்காக நீங்கள் வந்து உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கிக் கொள்வதற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்கள் செய்த விஷயங்கள் என்ன, நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் செஞ்சு நீங்கள் நல்ல பலன்களை பெற்றீங்க, எந்தெந்த விஷயங்கள் வந்து தவறாக போனது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளை ஆளுமை திறனை வந்து மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக வார்த்தைகள் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. உங்களுடைய துணிவு இன்னைக்கு அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதனால தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் இன்னைக்கு வேற லெவலில் பெருகும். நீங்கள் தேடி செல்ல நினைத்த சில நபர்கள் வந்து நீங்க யாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த நபர்கள் திடீர்னு உங்க வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க சந்தோஷத்துல திகைச்சு போவீங்க. ஆச்சரியத்துல மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல நண்பர்களை சந்திப்பீங்க. எதிர்பார்த்த நண்பர்களை நீங்கள் வந்து கும்பிட போன தெய்வம் கொடுக்க வந்த மாதிரி நீங்க இன்னைக்கு காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல தனலாபம் கிடைக்கும். பொருளாதாரம் உயரும். புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மேலோங்குங்க. வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. அசையா சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் என எல்லாமே நீங்க வாங்கலாம். உங்களுடைய பொருளாதார நிலைமையை பொறுத்து நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இன்னைக்கு பொறுமை தேவைங்க. ஏன்னா நீங்க உங்க மனக்கு வந்து உங்க வாழ்க்கை துணை கூட தேவையில்லாத விஷயங்களை பேசி வாக்குவாதங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அல்லது தவறான சில விஷயங்களை நீங்க பேசுறதுனால உங்க வாழ்க்கை துணை கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படக்கூடிய சமயத்துல நீங்க அன்பு ஆதரவு கொடுங்க, அரவணைப்பு கொடுங்க. உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு இல்லற வாழ்க்கை மாறுவதற்கு நல்ல வழிமுறைகள் உருவாகுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதனால நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களுக்காக நீங்கள் சிறப்பாக நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு கூடும், ஆனால் தேவைகள் நிறைவேறுங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்கள் தேவையும் நிறைவேறும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிதாக வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம்னு யோசிப்பீங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, அந்த மாதிரி சில காஸ்ட்லியான சொத்துக்களை வாங்குறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு நாள். அது குறித்த ஐடியா நிறைய இன்னைக்கு வரும். வியாபாரத்திலையும் நல்ல மாற்றமான நல்ல ஒரு சூழ்நிலை நீங்கள் பெறுவீங்க. அதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபார மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களது அசைய சொத்துக்கள் குறித்த சிந்தனைகள் இருக்கும், அதையும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல மாற்றமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு பிளான் படி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் நேரம் மேலாண்மையுடன் செயல்படுங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும், அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைங்க. முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.